السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله الحمد لله الذي أنزل على عبده الكتاب ولم يجعل له عوجا. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. بلغ الرسالة وأدى الأمانة ونصح الأمة وجاهد في الله حق جهاده. اللهم صل على المصطفى حبيب الله سيدنا محمد النبي الأمي وعلى آله وصحبه وسلم. أما بعد، فقد قال الله تعالى في كلامه القديم والفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. لقد من الله على المؤمنين إذ بعث فيهم رسولا من أنفسهم يتلو عليهم آياته ويزكيهم ويعلمهم الكتاب والحكمة وإن كانوا من قبل لفي ضلال مبين. قال نبينا وحبيبنا وشفيعنا وقائدنا وأسوتنا محمد رسول الله صلى الله عليه وسلم: الدين النصيحة. அளவற்ற அருளாளன் நிகரில்லா அன்புடையோன் அல்லாஹுவின் பேரருளினால் பேருதவியினால் ஆரம்பம் செய்கிறேன். உயிருக்கு உயிரான உயிரிலும் மேலான காத்தமுல் அம்பியாஇ சையதுல் அத்கியாஇ தாஜுல் அவுலியாஇ ஹபீபுனா ஷஃபீஉனா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது, அவர்களின் பரிசுத்தமான தோழர்கள், குடும்பத்தார்கள், உம்மத்தார்கள், இங்கே சங்கமமாக இருக்கிற நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹுவின் அன்பும் அருளும் நிறைவாக வந்து சேரட்டுமாக. இந்த சபையின் பரக்கத்தினால், இந்த மஜ்லிஸின் பொருட்டினால் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் பூரணமான உடல் ஆஃபியத்தை அல்லாஹ் வழங்கி அருள் புரிவானாக. அவனது கலாம் ஷரீஃபையும் கலாம் ஷரீஃபினுடைய ஆழமான கருத்துக்களையும் பேசப்படுகிற இந்த சபைகளில் ஒவ்வொரு வாரமும் தொடர்ந்து பங்கெடுத்து பயன்பெற்று அல்லாஹுவின் நெருக்கத்தையும் அன்பையும் நேசத்தையும் பெறுவதற்கு அல்லாஹ் நம்மையெல்லாம் அல்லாஹ் தேர்ந்தெடுத்து அல்லாஹ் கபூல் செய்வானாக. இன்னும் நிறைய சகோதரர்கள், பெருமக்கள், பெரியவர்கள், ஜமாத்தார்கள் இந்த சபையினுடைய புண்ணியத்தை, புனிதத்தை, கண்ணியத்தை விளங்கி இதில் பங்கெடுக்கிற நசீபை அல்லாஹ் தஆலா தந்தருள்வானாக. மஹல்லாவில் இதன் மூலமாக நல்ல பெரும் மாற்றங்கள் ஏற்படுவதற்கு அல்லாஹ் இதை காரணமாக்கி வைப்பானாக. ஆரம்பிக்கப்பட்டிருக்கிற இந்த தஃசீர் வகுப்புகள் தொய்வின்றி தடையின்றி தொடராக கியாமத்து வரைக்கும் தொன்று தொட்டு இந்த மஸ்ஜிதில் நடப்பதற்கு அல்லாஹு தஆலா பேர் உதவி செய்வானாக, பெரும் கருணை தருவானாக. கண்ணியத்திற்கும் மரியாதைக்கும் உரிய மஸ்ஜிதினுடைய இமாம் ஹஸரத் பெருந்தகை அவர்களே, கண்ணியத்திற்குரிய உலமா பெருமக்களே, ஆலிம் பெருந்தகைகளே, மரியாதைக்குரிய ஜமாத்தார்களே, நிர்வாக பெருமக்களே, மாணவர்களே, அல்லாஹுடைய மாபெரும் கிருபையினால் இப்படியான ஒரு தஃசீர் வகுப்பிலே பங்கெடுத்து ஒரு சில வார்த்தைகளை உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்கான நல்ல வாய்ப்பை ஏற்படுத்தி தந்த எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் அல்லாஹ்வுக்கு நன்றி சொன்னவனாக அல்ஹம்துலில்லாஹ். அப்படியான வாய்ப்பை ஏற்படுத்தி தந்த இந்த நிர்வாகத்திற்கு நன்றி கூறியவனாக சும்மா அல்ஹம்துலில்லாஹ். உண்மையில் இது போன்ற தஃசீர் வகுப்புகள் என்பது ரொம்ப குறைவாகத்தான் ஆங்காங்கே நடக்கிறது. குர்ஆனுடைய சிறப்புகளை, குர்ஆனுடைய உயர்வுகளை நிறைய பேசுகிற நாம் அந்த குர்ஆனுடைய கருத்துக்களை தெரிந்து கொள்வதில் இந்த சமுதாயம் எவ்வளவு முயற்சி எடுக்கிறது என்பது ரொம்ப முக்கியமான விஷயம். தஃசீர் வகுப்புகள் என்பது இன்றைக்கு காலத்தின் அவசியம். அது குர்ஆனுடைய இல்மு என்பது, குர்ஆனுடைய கருத்துக்களை உள்வாங்குவது என்பது சமுதாயத்திற்கு அது காலத்தின் தேவை. அது இதை விடவும் சிறந்த கருத்து உலகத்தில் இல்லை என்பதை ஒப்புக்கொண்ட சமுதாயம் இது. குர்ஆன் என்பது ஓதுவதற்கு மாத்திரம் உள்ள வேதம் அல்லங்கிறத விளங்கியிருக்கிற சமுதாயம் அது. குர்ஆன் என்பது அது தபர்ருக்கன் பரக்கத்துக்காக மட்டுமே அல்லது ஓதுவதற்காக மட்டுமே உள்ள வேதம் அல்ல. குர்ஆன் இறக்கப்பட்டதனுடைய நோக்கத்தையும் அது யாருக்கு இறக்கப்பட்டதோ அப்படிப்பட்ட புனிதமான முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை பற்றியும் அல்லாஹ் சொன்ன ஒரு வசனத்திலிருந்து நான் இந்த தஃப்சீரின் புண்ணியத்தையும் புனிதத்தையும் நீங்கள் வழங்குவதற்காக நான் முன்வைக்கிறேன். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கஅபத்துல்லாஹுவை கட்டி முடித்து விட்டு கேட்ட முக்கியமான துஆ, ரப்பனா வபஅஸ் ஃபீஹிம் ரசூலா. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், யா அல்லாஹ், என்னதான் மக்கா உருவாகிடுச்சு, மஸ்ஜித் உருவாகிடுச்சு, மக்கள் உருவாகிட்டாங்க, ஆனாலும் ஒரு ஆசிரியர் வேண்டும். ஒரு ஊருக்கு யார் வேண்டும்? ஆசிரியர் வேண்டும். இல்லைன்னு சொன்னா அந்த ஊரு ஆரோக்கியமான ஊர் கிடையாது. ஒரு ஊர்ல ஒரு மஹல்லால எல்லாமே அமைஞ்சிருக்குது, நல்ல வசதி இருக்குது, எல்லா கட்டமைப்பும் சரியா இருக்குது, இபாதத்தாளிகள்லாம் இருக்கிறாங்க, ஆபிதுகள்லாம் இருக்கிறாங்க. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அப்படித்தானே கேட்டாங்க. கஅபத்துல்லாஹ்வை கட்டி முடிச்சிட்டு எல்லாத்தையும் கேட்டாங்க, பொருளாதாரத்தை கேட்டாங்க. வருசுவாக்குல பூமியில சமரா, யா அல்லாஹ் இந்த ஊருக்கு ஊர் மக்களுக்கு பொருளாதார உதவி செய்யணும்னு கேட்டாங்க. இஜஅல் ஹாதல் பலத ஆமினா, இந்த ஊரு நல்லா பாதுகாப்பான ஊரா ஆக்கணும்னு கேட்டாங்க. ஊருக்காக கேட்டதெல்லாம் சரிதான். வஜஅல்னா முஸ்லிமைன் லக மின் துர்ரியத்தினா, நாங்களும் எங்கள் சந்ததிகளும் இந்த ஊர் தொன்று தொட்டு தொழுகையாளி முஸ்லிம்களாக வாழணும்னு கேட்டாங்க. ஈமானுடைய வாழ்க்கை சரிதான். ரப்பி ஜஅல்னி முகீமஸ்ஸலாஹ் மின் துர்ரியத்தி, நானும் என் சமுதாயமும் தொழுகையாளியா இருக்கணும்னு கேட்டாங்க. சரிதான். எல்லாமே தேவையானது ஒரு ஊருக்கு. ஆனா நிறைவாக கேட்ட ஒரு வார்த்தை இருக்குது பாருங்க, ரப்பனா வபஅஸ் ஃபீஹிம் ரசூலா. கடைசியா என்ன கேட்டாங்க? ரப்பே இந்த ஊருக்கு ஒரு ரசூலை நீ அனுப்பி வைக்கணும்னு கேட்டாங்க. வணக்கசாலிகள் இருந்தாலும், பொருளாதாரத்தில் வளம் பெற்றவர்கள் இருந்தாலும், ஊர் பாதுகாப்புக்கான கட்டமைப்பை பெற்றிருந்தாலும் இல்மு வேணும், ஆசிரியர் வேணும், முஅல்லிம் வேணும். ஒரு ஊருக்கு இமாமோ முஅல்லிம் ஆசிரியர் ஆலிம் இல்லைன்னு சொன்னா அந்த ஊர் முடமான ஊர் தான். வணக்கசாலிகள் இருந்தும் அது பயன் கிடையாது. அதனாலதான் இத்தனை துவா கேட்டுட்டு வரும்போது ரப்பனா வபஅஸ் ஃபீஹிம்னு கையை தூக்கணும்.
உடனே அவங்க நின்று கொண்டிருந்த அந்த காலை அல்லாஹ் அந்த கருங்கல்லில் அல்லாஹ் பதிச்சது அப்பதான். அல்லாஹ் மகாம் இப்ராஹிம் உருவானது எப்ப? மகாம் இப்ராஹிம்ங்கிறது அப்பதான் உருவாச்சு. எல்லா துவாவையும் கேட்டுட்டு வந்து ஒரு ரசூலை அனுப்பணும்னு கேட்டாங்க பாருங்க, அல்லாஹ் அப்பதான் அந்த காலை பதிச்சான். ஏன்னா கியாமத்து வரைக்கும் இப்படி ஒரு ரசூல் வர வேண்டும் என்பதற்காக கேட்கப்பட்ட இடத்தில் உலகத்தினுடைய ஷாயிருல்லாவை அல்லாஹ் மாத்தணும்னு சொல்லிட்டு அல்லாஹ் அதை மாத்தினான். மக்கால என்ன இருக்குதுன்னு அல்லாஹ் சொல்லும் போது ஆயாத்து பையனாத்துன்னு சொல்லுவான் அல்லாஹ். குர்ஆன்ல மக்கால என்ன இருக்குது? நிறைய அத்தாட்சிகள் இருக்குதுன்னு சொல்லிட்டு ஏதாவது ஒண்ணு சொல்லணுமா இல்லையா? ஃபீஹி மகாம் இப்ராஹிம் அல்லாஹ். மகாம் இப்ராஹிம் தான் எல்லா அத்தாட்சிகளுக்கும் பெரிய அத்தாட்சியாக அல்லாஹ் சொல்றான். எத்தனையோ அத்தாட்சிகள் இருக்குது இல்லையா? எல்லா அத்தாட்சிகளுக்கும் காபத்துல்லாஹை விட பெரிய அத்தாட்சியாக அல்லாஹ் எதை சொல்றான்? அல்லாஹ் ஃபீஹி மகாம் இப்ராஹிம். அங்க காபா இருக்குன்னு சொல்லலாம் இல்லையா? எத்தனையோ இடங்கள் இருக்குதுன்னு சொல்லலாம் இல்லையா? மகாம் இப்ராஹிம் இருக்குதுங்கிறான் அல்லாஹ். ஏன்? ஏன்னா மகாம் இப்ராஹிம் தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திற்காக அன தஅவத்து அபி இப்ராஹிம், நான் என் தந்தை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய துஆவின் பிரதிபலிப்புன்னாங்க. துஆவின் வெளிப்பாடுன்னாங்க, துஆவின் பயன்பாடுன்னாங்க. அப்ப இப்படி ஒரு ரசூல் வரணும் கேட்டாங்க. கேட்டது எப்படி கேட்டாங்க? எதுக்கான ரசூல் வரணுங்கிறதையும் சேர்த்து கேட்கிறாங்க. அந்த ரசூல் எதுக்காக வேணும், அந்த ரசூலுடைய பணி என்ன, அதையும் சேர்த்து தான் கேட்கிறாங்க. நமக்கெல்லாம் தெரியும், யத்லு அலைஹிம் ஆயாத்திக வ யுஅல்லிமுஹுமுல் கிதாப வல் ஹிக்மத வ யுஸக்கி. நாலு விஷயத்துக்காக கேட்டாங்க. நாலு விஷயத்துக்காக. முதலாவதாக திலாவத்துல் குர்ஆன், திலாவத்துல் ஆயாத். இரண்டாவது இல்மு, தஅலீமுல் கிதாப், தஅலீமுல் ஹிக்மா, தஸ்கியா. நாலு விஷயம் கேட்கிறாங்க. இங்க நிறைய உலமாக்களும் இருக்கிறீங்க, பிள்ளைங்களும் இருக்கிறீங்க. நான் இதை தெரிஞ்சுக்கிறதுக்காக வேண்டி, நீங்க தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக நான் சொல்றேன். அல்லாஹ் தஆலா இதுக்கு பதில் சொன்னான். இந்த துஆவை ஏத்துக்கிட்டதுக்காக பதில் குர்ஆன்ல இது ஆல இம்ரான்ல இது வருது. சூரத்துல் பக்ரால இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கேட்ட துஆ வருது. அல்லாஹ் பதில் சொன்னது ஆல இம்ரான்ல அது வருது. சூரா ஆல இம்ரான்ல அல்லாஹ் எப்படி பதில் சொன்னா, லக்கத் மன்னல்லாஹ், லக்கத் மன்னல்லாஹ், அல்லாஹ் வந்து மூமின்களுக்கு உபகாரம் செஞ்சிட்டான், பேர் உபகாரம் செஞ்சிட்டான். ஏன்னா இது பாத ஃபீஹிம் ரசூலா, இப்படி ஒரு ரசூல் அல்லாஹ் அனுப்பிட்டான், மின் அன்ஃபுஸிஹிம் அப்படின்னு சொல்லிட்டு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கேட்டத பூரா அல்லாஹ் திரும்ப சொல்றான். யத்லு அலைஹிம் ஆயாத்திஹி வ யுஸக்கீஹிம் வ யுஅல்லிமுஹுமுல் கிதாப் வல் ஹிக்மா. எந்த நாளுக்காக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கேட்டார்களோ அதே நாலு விஷயத்திற்காக அந்த ரசூலை அல்லாஹ் அனுப்பி வச்சுட்டான் அப்படின்னு அல்லாஹ் சொல்லிட்டான். சரியா? இப்ப நான் உங்களுக்கு நான் ஞாபகப்படுத்த விரும்புறது இந்த ஆயத்தினுடைய தஃசீர்ல ஒரு செய்தியை நீங்க விளக்கி ஆகணும். என்னன்னா, யத்லு அலைஹிம் ஆயாத், குர்ஆனை ஓதி காட்டுவார். வயுஅல்லிமுஹுமுல் கிதாப், குர்ஆனை கற்றுக் கொடுப்பாரு. இங்க ரெண்டு விஷயம் இருக்கு. ஒரே வார்த்தையை அல்லாஹ் திரும்ப திரும்ப தக்கராரா சொல்ல மாட்டான். ஏற்கனவே குர்ஆன் ஓதுறது தான் முன்னால வந்துருச்சே, குர்ஆன் ஓதி காட்டுவாருங்கிறது முன்னால வந்துருச்சு. அடுத்து அல்லாஹ் என்ன சொல்றான்? வயுஅல்லிமுஹுமுல் கிதாப்ங்கிறான் அல்லாஹ். மறுபடியும் குர்ஆன் ஓதி காட்டுவாருங்கிறான். என்ன அர்த்தம் இதுக்கு? அல்லாஹ் எப்பவுமே ஒரு வார்த்தையை திரும்ப திரும்ப அல்லாஹ் சொல்ல மாட்டான். சொன்னா அதுக்கு பொருள் இல்லாம இருக்காது. வயுஅல்லிமுஹுமுல் கிதாப் வல் ஹிக்மா, கிதாபுன்னா குர்ஆன், ஹிக்மத்துனா ஹதீஸ். கிதாபுன்னா குர்ஆன். குர்ஆன்ல வந்து கிதாபை பயன்படுத்தும் போது அது குர்ஆன். ஹிக்மத்துங்கிற வார்த்தை ஹதீஸுக்கு பயன்படுத்தப்படுது, தஃசீர் செய்யப்படுது. அது குர்ணமாயுத்துலா ஃபீ புயூதி குன்ன மின் ஆயாத்தில்லாஹி வல் ஹிக்மா. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லுவான், பெண்களை பார்த்து சொல்லுவான், பெண்களே உங்களுடைய வீடுகள்ல நீங்க குர்ஆன் ஓதுங்க, ஹதீஸை படிங்கன்னு அல்லாஹ் குர்ஆன்ல நிச்சயம். சரி, நான் இங்க என்ன சொல்ல வரேன்னா, இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹ் கேட்கிற வார்த்தை இதுதான். அல்லாஹ் திலாவத்துல் கிதாப் தான் சொல்லிட்டானே, குர்ஆனை ஓதுறத பத்தி அல்லாஹ் சொல்லிட்டான். திரும்ப தஅலீமுல் கிதாபுங்கிறான் அல்லாஹ். திரும்ப ஒரு தடவை குர்ஆனை சொல்லி கொடுப்பார், தஅலீம் செய்வாருங்கிறான். என்ன அர்த்தம்னா, இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹ் சொல்றாங்க, திலாவத்துல் கிதாப் ரெண்டாவது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய பணி என்னன்னா தஅலீமுல் கிதாபுங்கிறது குர்ஆனுடைய தஃசீரை சொல்லி கொடுப்பாருன்னு அர்த்தம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குர்ஆனுடைய திலாவத்தை சொல்லி கொடுத்த மாதிரி குர்ஆனுடைய தஃசீரை சொல்லி கொடுத்தாங்க. அல்ஃபாதுல் குர்ஆன், குர்ஆனுடைய வார்த்தைகள் சொல்லி கொடுத்தது போல மானியல் குர்ஆன், குர்ஆனுடைய கருத்துக்களையும் சொல்லி கொடுத்தாங்க. குர்ஆனின் மீதான உள்ள கடமைகளை கடமைகளை இந்த ஆயத்துல அல்லாஹ் சொன்னான். திலாவத்துல் குர்ஆன்ல ஹிஃப்துல் குர்ஆனும் சேர்ந்து வந்துடும். திலாவத்துல் குர்ஆன்ல ஹிஃப்துல் குர்ஆன் சேர்ந்து வரும். தஅலீமுல் கிதாப்ல ததப்புருல் குர்ஆனும் அமலுல் குர்ஆனும் சேர்ந்து வரும். தஅலீமுல் அல்லாஹ் என்ன சொல்றான்? நாலு விஷயங்கள் இந்த ஆயத்துல குர்ஆனின் மீதான நமக்கான கடமை. குர்ஆனின் மீது நமக்கு இருக்கிற கடமை என்ன? நாலு கடமை. நாலு கடமை குர்ஆனின் மீது. முதலாவது கடமை என்ன? திலாவத்துல் குர்ஆன். குர்ஆனின் மீது நமக்கு இருக்கிற கடமை என்னங்க? முதல்ல குர்ஆனை ஓதணும். குர்ஆன் என்ன செய்யணும்? ஓதணும். இது நம்ம மேல கடமை, ஒவ்வொருத்தர் மேலேயும் கடமை திலாவத்துல் குர்ஆன். ஓத தெரியாதுன்னா சொல்லி தப்பிக்க முடியாது. ஓதுறது கடமை ஒவ்வொருத்தர் மேலையும். ஹிஃப்துல் குர்ஆன் மனனம் செய்யணும், ஹிஃப்து செய்யணும். ஆயத்துக்களை, சூறாக்களை, பக்கங்களை எந்த முயற்சியும் எடுக்கல. குர்ஆன்ல மட்டும் அவர் அப்டேட்டா இருக்கவே மாட்டார், மத்த எல்லாத்திலையும் அப்டேட்டா இருப்பார்.
குர்ஆன்ல மட்டும் நம்ம என்ன செய்யறதே கிடையாது. இது இந்த சமுதாயத்தினுடைய மிகப்பெரிய கவலைக்குரிய விஷயம். நம்ம குர்ஆன்ல மட்டும் ஒரு பத்து சூரா தெரியுமா? பத்து சூரா இன்னைக்கு ஐம்பது அறுபது வயசு எழுபது வயசுல இருக்கிற நமக்கு எத்தனை சூரா தெரியும்? பத்து சூரா தெரியும். இந்த பத்து சூறாவை எப்போ மனப்பாடம் பண்ணியிருப்பார் தெரியுமா? அவர் மக்தப்ல மனப்பாடம் பண்ணிருப்பார். ஐம்பது வருஷத்துக்கு முன்னால அறுபது வருஷத்துக்கு முன்னால மனப்பாடம் பண்ண அதே பத்து சூறாவை தான் இன்னைக்கு என்ன செஞ்சிருப்பாரு. அதுல அடுத்த கட்டத்துக்கு போக மாட்டாரு. அதுல ஹிஃப்துல் குர்ஆன் மத்த எல்லாத்திலையும் அப்டேட் ஆயிட்டே இருப்பார். குர்ஆன் நமக்கு மீதான உள்ள கடமை என்ன? திலாவத்துல் குர்ஆன், ஹிஃப்துல் குர்ஆன், இந்த ரெண்டும் யத்லு அலைஹிம் ஆயாத்திஹிங்கிற ஆயத்துல அது சொல்ற போது ரெண்டாவது இருக்குது வயுஅல்லிமுஹுமுல் கிதாப். அடுத்து என்னது? ததப்புருல் குர்ஆன். குர்ஆனை சிந்திக்கணும், குர்ஆனுடைய தஃசீரை விளங்கணும், குர்ஆனுடைய கருத்துக்களை விளங்கணும், குர்ஆனுடைய பின்னணியை விளங்கணும். இது குர்ஆனின் மீதான நமக்கான மூணாவது கடமை. அந்த கடமைக்காகத்தான் இந்த தஃசீர், இந்த தஃசீர் வகுப்புகள். நாலாவது இருக்குது வயுஸக்கீஹிம், தஸ்கியா. தஸ்கியானா என்ன? குர்ஆனுடைய அமல், குர்ஆனுடைய அமல். இந்த நாலு கடமை இருக்குது குர்ஆனின் மீதான நமக்கான கடமை. ஓதணும், மனனம் செய்யணும், சிந்திக்கணும், அமல் செய்யணும். இதெல்லாம் சேர்ந்ததுதான் நம்ம மீதான கடமை. எனவே குர்ஆனுடைய வார்த்தைகள் பாதுகாக்கப்பட்டது போல குர்ஆனுடைய தஃசீர்களும் கருத்துக்களும் பாதுகாக்கப்படுது. அல்லாஹ் வாக்கு கொடுத்திருக்கிறான். சும்மா இன்ன அலைனா பயானா. அல்லாஹ் சொன்ன நபியே, குர்ஆனுடைய தஃசீரையும் நம்ம பாதுகாப்போங்கிறான் அல்லாஹ். குர்ஆனுடைய தஃசீர்களும் என்ன செய்யப்பட்டிருக்கிறது? இன்றைய காலகட்டத்திலிருந்து குர்ஆனுடைய தஃசீர் வகுப்புகள் தொடர்ந்து பாதுகாக்கப்பட்டுக் கொண்டே இருக்கிறது. ஹைர், அல்ஹம்துலில்லாஹ். இப்போ குர்ஆனுடைய விஷயங்கள்ல நாம் ஒரு பெரிய ஒரு வாய்ப்பு நமக்கு அமைஞ்சிருக்குது. நம்ம மஹல்லால இப்படி குர்ஆனுடைய தஃசீர்கள், அல்லாஹ்வுடைய கலாமை பத்தி பேசுறதை விட சிறந்த பேச்சு உலகத்துல கிடையாது. அந்த கலாமுக்கான தஃசீரை விட சிறந்த விளக்கம் உலகத்துல கிடையாது. அது ஒரு ஞான ஊற்று. அது அந்த கருத்துக்கள் அப்படியான கருத்துக்கள் வந்து உட்கார்ந்தா அந்த இல்மு ஏற்படுத்துற மாற்றம், தாக்கம், அது உலகத்துல அது ஏற்படுத்துற மாதிரி உலகத்துல வேற எதுவும் ஏற்படுத்தாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, யாருக்கு சொல்லுவாங்க? மதீனாவுக்கு அனுப்பி வச்ச முஸ்அப் இப்னு உமைர் ரலியல்லாஹு அன்ஹு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, முஸ்அப், யாருக்கு நீ தாவா கொடுக்கிறதாக இருந்தாலும் முத முதல்ல குர்ஆனையும் குர்ஆனுடைய விளக்கத்தையும் வச்சு நீ தாவா கொடு. அதுக்கு பிறகு உன் கருத்தெல்லாம் இருக்கு. முதல் கருத்து என்னது? ஏன்னா அந்த குர்ஆனுக்கும் குர்ஆனுடைய தஃசீருக்கும் அது இதயங்களோடு போய் சம்பந்தமாகும். சும்மா தஃசீர் வகுப்பு நம்ம வந்து உட்கார்ந்து இருக்கோம்னு நினைக்கிறோம். சாதாரண ஏதோ கருத்து சொல்றாங்க, சும்மா பயான் மாதிரி தஃசீரை தயவு செய்து நினைக்காதீங்க. ஏன்னா குர்ஆனுடைய இல்முங்கிறது உலகத்தில் ஆக சிறந்த இல்மு. அது நஸல பிஹிர் ரூஹுல் அமீன் அலா கல்பிக லிதகூன மினல் முன்திரின். குர்ஆன் எங்க இறங்குச்சு தெரியுமா? ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் குர்ஆனை ரசூலுடைய கல்புல தான் இறக்குவாங்க. அது நபியினுடைய கல்புல ஜீரணமாகி தான் அது வெளியே வந்துச்சு. அது கல்புல இருந்து கல்புக்கு வந்தது குர்ஆன். குர்ஆனும் குர்ஆனுடைய கருத்துக்களும் எழுத்து வடிவா வெளியே வரல, எழுத்து வடிவா வரல. இதை விளங்கிக்கங்க. நான் எதுக்கு சொல்றேன்னா, குர்ஆனுடைய சபையில சொல்லப்படுகிற கருத்து எந்த கருத்து நம்ம கல்பு போய் திறக்கும் தெரியாது, எந்த வார்த்தை நம்ம இதயத்தை உழுக்கும் தெரியாது, எந்த வார்த்தை நம்ம இதயத்தை கசக்கும் தெரியாது. என்ன இது கல்பு வழியா வந்தது. ஃபீ சுதூரில்லதீன ஊத்துல் இல்ம், அல்லாஹ் சொல்றான், ஃபீ சுதூரில்லதீன பல் ஹுவ ஆயாத்தும் பையினாத்தும் ஃபீ சுதூரில்லதீன ஊத்துல் இல்ம். உலமாக்களினுடைய நெஞ்சங்களின் வழியாகத்தான் இது டிரான்ஸ்பர் ஆச்சுங்கிறான் அல்லாஹ். இந்த ஆயத்துக்கள் எப்படி வந்துச்சு? வார்த்தை டு வார்த்தை, அட்டை டு அட்டை, இப்படி எல்லாம் வரல. பிரிண்ட் டு பிரிண்ட் ஆகல. குர்ஆன்ங்கிறது பிரிண்ட் வழியா பாதுகாக்கப்படல. அதை பாதுகாக்கிற ஹாஃபிஸ்கள் எழுத்த பாதுகாத்தாங்க, காரிகள் சட்டங்களை பாதுகாத்தாங்க, முஃபஸ்ஸிரீன்கள் அதனுடைய மானிகளை கருத்துக்களை பாதுகாத்தாங்க, அர்த்தங்களை. இதயங்கள் வழியாக அது மாறி மாறி வந்ததுனால இதயத்துக்கு குர்ஆனுக்கு தொடர்பு இருக்குது. அதனால நீங்க குர்ஆனுடைய சபையில கொஞ்சம் உட்கார்ந்து பாருங்க, இதயம் வெளிச்சமாயிடும், இதயம் திறந்துடும். அஃபமன் ஷரஹல்லாஹு சத்ரஹு லில் இஸ்லாம், நெஞ்சில பெரிய விசாலத்தன்மையும் கல்வியும் விரிவாயிடும். அதனால இந்த மஜ்லிஸ் சாதாரணமா நினைக்காதீங்க. குர்ஆனுடைய சபையை, குர்ஆனுடைய தஃசீரை எல்லா பயானும் மாதிரி ஒரு பயானா போய் கொஞ்ச நேரம் உட்கார்ந்துட்டு வரலாம், கேட்டுட்டு வரலாம், அப்படி வராதீங்க. அல்லாஹ்வுடைய கலாம் அவன் பேச்சை விட உலகத்துல சிறந்த பேச்சு கிடையாது. நம்ம ஏத்திருக்கோம் தானே, அவன் பேச்சை விட உலகத்துல சிறந்த பேச்சு கிடையாது. அவன் கலாம் தான் உலகத்திலே சிறந்த கலாம். அந்த கலாமுக்கான கருத்துக்கள் ஹஜ்ரத் அவர்கள் என்ன சொந்த கருத்தையா சொல்ல போறாங்க? குர்ஆனை திறந்து வச்சா சொந்த கருத்தையா சொல்றாங்க? முஃபஸ்ஸிரீன்களும் பெருமக்களும் சஹாபாக்களும் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குர்ஆனுக்கு விளக்கம், குர்ஆனுக்கு விளக்கம் முதல்ல குர்ஆன் தான். குர்ஆனுக்கு விளக்கம் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், குர்ஆனுக்கு விளக்கம் சஹாபாக்கள், குர்ஆனுக்கு விளக்கம் தாபிஈன்கள். இப்படித்தான் வந்துச்சு குர்ஆன். குர்ஆனுடைய தஃசீர்கள் இப்படித்தான் பாதுகாக்கப்பட்டுச்சு. ஆக குர்ஆனுடைய தஃசீர்கள்ல குர்ஆனுடைய தஃசீர்கள்ல நீங்க விளக்கிக்கிற ஒரு சில வார்த்தைகளை நான் சொல்லி ஒரு நீண்ட நேரங்கள் பயான் அல்ல, இது ஒரு பரக்கத்துக்காக பேச வேண்டும் என்று ஹஸ்ரத் அவர்கள் கேட்டுக்கொண்டதுனால குர்ஆனுடைய தஃசீர்கள் மேல நமக்கு ஒரு பிடிப்பு வரணுங்கிறதுக்காக அது ஒரு ஆலிமுல் கைப், நிறைய பொக்கிஷங்களை சுமந்து இருக்கிற குர்ஆன். உலகத்துல இதை தாண்டி இல்மு கிடையாது. இதை நம்ம நம்புறோமா இல்லையா?